ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஹாலில் வந்து உட்காந்து ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இல்லைங்க அது பண்ணல இது பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து ஏதோ ஒன்று வந்து கண்ட மணிக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல இருக்கிறது வந்து மல்லி விஜய் அவங்க ரெண்டு பேருமே வந்து பக்கத்து பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அதுவே வந்து நமக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய விஷயம் தான். ஏன்னா வந்து மல்லியை வந்து கழுத்தை பிடிச்சி நான் வந்து வெளியே தள்ளிடுவேன், நீயா வந்து மரியாதையாக வந்து இந்த வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொன்ன இடத்துல அவங்க அவங்க வந்து சரிக்கு சமமாக வந்து உக்காடுறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து மல்லியோட நீட்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து தேவைப்படுது அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். அவ்வளோ முக்கியம் வந்து மல்லிக்கு வந்து கொடுத்து தான் வந்து ஆகணும் அப்படின்றது வந்து விஜய்க்கு வந்து இப்போ வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து அவருக்கு வந்து கிளியராக இருக்கும். சரி ஓகே, இப்படியெல்லாம் கிளியர் ஆனாலுமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு என்ன ராஜி நீ வந்து மற்றவனுக்கெல்லாம் வந்து எல்லாருமே வந்து நாங்கள் வந்து மார்க்கெட்டு வந்து போயிட்டு வந்திருக்கோம், டயர்டாக இருக்கோம், எங்களுக்கு வந்து ஒரு ஜூஸோ இல்லை பாலோ காஃபியோ டீயோ ஏதோ வச்சு ஒன்று வந்து போட்டு வந்து கொடுக்கலாம்ல, அவங்க வந்தவங்களே வந்து சைலண்ட்டாகவே வந்து உட்கார வச்சுருக்கீங்க, அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் வந்து போய் போட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம ராஜி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழவிக்கு பார்த்தியா நம்மளவே வந்து உசுப்பேத்திட்டு இருக்கா, இவ்வளோ நாள் வந்து இந்த வீட்டில் வந்து அவள் தான் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தா, இன்றைக்கி வந்து நம்மளை வந்து வேலை வாங்குறா பார்த்தியா, இவளுக்கு வந்து என்ன கொழுப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியை வந்து பார்த்து வந்து திட்டிகிட்டு இருக்காங்க ராஜி இருந்துட்டு. சரி ஓகே ராஜி உனக்கு வைக்கிறாங்கடி ஆப்பு இந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல தோணுது. சூப்பருங்க அன்னபூர்ணி, இதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பண்ணிகிட்டு இருந்தீங்க உங்களுக்கு வந்து அவார்டே வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுவேன். சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் வந்து போட்டுட்டு வராங்க. போட்டுட்டு வந்தபோது நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு காலை வந்து நல்லா கோயிலில் வந்து பார்த்துருப்பீங்க, ஃபோனை வந்து விஜயோட ஃபோனை வந்து மல்லி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து காலை வந்து தட்டி விட்டாங்க நம்ம ராஜ ரஞ்சிதம். அதே மாதிரி இப்போ வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து ராஜோட காலை வந்து தட்டி விட்டதும் அந்த பால் வந்து அவங்க வந்தவங்களுடைய மேலேயே வந்து போய் வந்து சிந்திடுதுங்க. அது சிந்தமே வந்து என்னங்க நீங்கள் ஒரு பாலை கூட வந்து கொண்டு வர தெரியாத உங்களுக்கு, அறிவு இல்லாமல் வந்து பண்ணிட்டு இருக்கீங்களே, எனக்கா நீ அறிவு இல்லாமல் வந்து இந்த இடத்துல வந்து நாசம் பண்ணிட்டு இருக்க, அது அவங்க மேலே வந்து கொட்டியிருக்க, உன்னெல்லாம் வந்து என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுனே வந்து எனக்கு வந்து தெரியல, கண்ணு முன்னாடியே நிற்காத முதல்ல வந்து போயிட்டு வந்து க்ளீன் பண்ணிது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை வந்து டென்ஷனாகி வந்து கடுப்பாகி வந்து சொல்கிற அளவுக்கு வந்து நம்ம ராஜ் வந்து செயல் வந்து பண்ணிட்டாங்க. சூப்பராக விஜய், இப்போ தாண்டா நீ வந்து ஃபார்முக்கு வந்திருக்க, வா வா அப்படி தான் வந்து வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல முடியும். சரி ஓகே, விஜயும் வந்து நல்லா வந்து கே கழுவி கழுவி ஊற்றி விட்டார் நம்ம ராஜ். இந்த டென்ஷன்லேயே வந்து ராஜ் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களவே வந்து மதிய சாப்பாட்டுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ண சொல்லிட்டாங்க. என்னென்ன ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா காரக்குழம்பு, ரசம், மோர், பொரியல், அதுக்கப்புறம் பிரியாணி, எக்கு, ஃபிஷ்ஷு எல்லாத்தையுமே வந்து பயங்கர ஸ்டைலாக வந்து நல்லா வந்து நல்லா வந்து சமைச்சு தரேன் அப்படின்ற பேர் வழியாக இவங்க போயிட்டு வந்து பயங்கரமாக வந்து சொதைப்பு சொதப்ப போகிறாங்க. அதுவும் விஜய் வந்து ஒரு வாய் எடுத்து வச்சதுமே வந்து புரிய வந்திருக்கும். நான் வந்து சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டு வளர்ந்தேன், அப்படி வளர்ந்தேன் இப்படி வளர்ந்தேன்னாலாம் கதை விட்டுருந்தே, ஆனால் இப்போ வந்து தெரியுதாடா உனக்கு உன்னுடைய உங்கள் அக்காவுடைய சுயநலம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க வந்து தோணுதுங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம விஜய் வாயில் ஒரு வாய் எடுத்து வச்சதுமே வந்து அவருக்கு வந்து எல்லா டேஸ்ட்டும் வந்து தெரிஞ்சிச்சுங்க. இவ வந்து இப்படியா வந்து சமைப்பா, இவளுக்கு வந்து சமைக்கக்கூட தெரியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காருங்க. கரெக்டு தான் விஜய், அவளுக்கு வந்து சுத்தமாக வந்து சமைக்க தெரியாதுடா, ஒரு முட்டா மூதேவி அப்படின்றது வந்து உனக்கு இன்றைக்காச்சும் வந்து தெரிய வந்துச்சு. இவ்வளோ நாள் வந்து மல்லி கையில் வந்து எவ்வளோ வக்கனையாக ருசியாக வந்து நல்லா வந்து வக்கனையாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்த அந்த வக்கனையெல்லாம் இப்போ வந்து கிடைக்குமா உனக்கு? நீ வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போக சொன்னியே, வெளியே முடக்குனியே, வெளியே வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தள்ளிடுவேன்னு சொல்லி சொன்னியே, அப்போல்லாம் வந்து உன் உனக்கு வந்து மல்லியோட அருமை வந்து புரியல. அப்போ வந்து நீ வந்து ஹோட்டலில் தின்னுருந்த, இப்போ வந்து தின்றா, இப்போ உங்கள் அக்கா சமைச்சதை வந்து தின்னு, வாயில் வைக்க முடியுதான்னு வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க தோணுதுங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம ராஜு வந்து பயங்கரமாக பயங்கர ருசியாக வாவ் டேஸ்டியாக நான் வந்து ஸ்டைலிஷாக வந்து பண்ணுறேன்னு சொல்லின்ற அந்த பேர் வழியில் வந்து எவ்வளோ கண்டதை போனதை வந்து மிளகாத்தூள் உப்பு எல்லாத்தையுமே வந்து அதிக அதிகமாக வந்து கொட்டி விட்டாங்க. நம்ம விஜய் வந்து ஒரு வாய் எடுத்து வச்சதுமே வந்து அவருக்கு வந்து தலைக்கேறிச்சிங்க. உடனே அந்த இடத்துல ஒரு ரொமான்ஸை வந்து பார்க்கணுமே, நம்ம மல்லி இருந்துட்டு அப்படியே தலை மேலே நல்லா வந்து தட்டி கொடுக்குறாங்க விஜய்க்கு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.